அந்த தமிழ்த்தாய் வாழ்த்து முழுவதுமாக பாடப்படுகிறதா என்பது இன்று வரைக்கும் நமக்கு ஒரு சந்தேகமான ஒரு விஷயமா இருக்கு. ஒரு 6 வரியை மறைச்சிட்டு தான் பாடுறோம். அடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிர துதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடினும் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்தொழிந்து சிதையா உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துமே. இதை தான் நம்ம பாடணும். ஏன் இதை பாட மறுக்கிறோம்? மனோன்மணியம் சுந்தரனார் பாடிய பாடல் வரிகளை நாம ஒதுக்குறோம் அப்படின்றது எனக்கு இன்ன வரைக்கும் ஒரு கேள்வியா இருக்கு.
தமிழ்த்தாய் வாழ்த்தில் மட்டுமல்ல, தமிழ்த்தாய் வாழ்த்து தான் இந்திய மாநிலங்களிலே மாநிலத்துக்கு பாடப்பட்ட கீதம். அது 60களின் இறுதியில் திரு கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் உருவாக்கப்பட்டது. அதில் முதல் ஆறு வரிகள் இல்லை என்பது உண்மை. அதை போலவே இந்தியாவின் தேசிய கீதத்திலும் 5 பாரா பத்திகள் உள்ள பாடலை முதல் பத்தி மட்டுமே எடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் இரண்டாம் பத்தி இதோ.
हिन्दु बौद्ध सिख जैन पारसिक मुसलमान ख्रिस्ता।